வணக்கம் வியூவர்ஸ், நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நம்ம நிற்கிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடி. ஆவடியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க இது. இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க இது. பதினஞ்சு ஏக்கரில் பதிமூணு ஏக்கர் வந்து சாரி பன்னெண்டு ஏக்கரில் வந்து லேஅவுட்டாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மூணு ஏக்கர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சைட்டுக்குள்ளே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க. நம்ம நிற்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. அதே போல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு. பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தாங்க. இது நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம பஸ்ஸில் பஸ் ரூட்டு தான் இது. ஆவடி டு பூந்தமல்லி போகிற பஸ் ரூட்டு தான் இது, சோராஞ்சேரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா eighty to ninety percent bank loan பண்ணி தரோம் உங்களுக்கு. கையில் நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா வச்சிருந்தாலே போதும், மீதி நாங்கள் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். Eighty to ninety percent bank loan கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு. ஆவடியில் மொத்தம் ஏழு ஆறு ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ஏழாவது ப்ராஜெக்ட் நம்ம சைட் போயிட்டுருக்கு. நூறு ஃப்ளாட் ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சுங்க. நூறு ஃப்ளாட் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு முப்பது ஃப்ளாட் மட்டும்தான் வேக்கன்ட் இருக்குது. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வியூவர்ஸ், நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நம்ம நிற்கிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடி. ஆவடியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க இது. இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க இது. பதினஞ்சு ஏக்கரில் பதிமூணு ஏக்கர் வந்து சாரி பன்னெண்டு ஏக்கரில் வந்து லேஅவுட்டாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மூணு ஏக்கர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சைட்டுக்குள்ளே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க. நம்ம நிற்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. அதே போல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு. பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தாங்க. இது நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம பஸ்ஸில் பஸ் ரூட்டு தான் இது. ஆவடி டு பூந்தமல்லி போகிற பஸ் ரூட்டு தான் இது, சோராஞ்சேரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா eighty to ninety percent bank loan பண்ணி தரோம் உங்களுக்கு. கையில் நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா வச்சிருந்தாலே போதும், மீதி நாங்கள் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். Eighty to ninety percent bank loan கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு. ஆவடியில் மொத்தம் ஏழு ஆறு ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ஏழாவது ப்ராஜெக்ட் நம்ம சைட் போயிட்டுருக்கு. நூறு ஃப்ளாட் ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சுங்க. நூறு ஃப்ளாட் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு முப்பது ஃப்ளாட் மட்டும்தான் வேக்கன்ட் இருக்குது. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வியூவர்ஸ், நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நம்ம நிற்கிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடி. ஆவடியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க இது. இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க இது. பதினஞ்சு ஏக்கரில் பதிமூணு ஏக்கர் வந்து சாரி பன்னெண்டு ஏக்கரில் வந்து லேஅவுட்டாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மூணு ஏக்கர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சைட்டுக்குள்ளே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க. நம்ம நிற்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. அதே போல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு.
பார்த்துங்க, இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தாங்க. இது நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம பஸ்ஸில் பஸ் ரூட்டு தான் இது. ஆவடி டு பூந்தமல்லி போகிற பஸ் ரூட்டு தான் இது, சோராஞ்சேரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா eighty to ninety percent bank loan பண்ணி தரோம் உங்களுக்கு. கையில் நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா வச்சிருந்தாலே போதும், மீதி நாங்கள் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். Eighty to ninety percent bank loan கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு. ஆவடியில் மொத்தம் ஏழு ஆறு ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ஏழாவது ப்ராஜெக்ட் நம்ம சைட் போயிட்டுருக்கு. நூறு ஃப்ளாட் ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சுங்க. நூறு ஃப்ளாட் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு முப்பது ஃப்ளாட் மட்டும்தான் வேக்கன்ட் இருக்குது. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வியூவர்ஸ், நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நம்ம நிற்கிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடி. ஆவடியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க இது. இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க இது. பதினஞ்சு ஏக்கரில் பதிமூணு ஏக்கர் வந்து சாரி பன்னெண்டு ஏக்கரில் வந்து லேஅவுட்டாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மூணு ஏக்கர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சைட்டுக்குள்ளே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க. நம்ம நிற்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. அதே போல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு. பார்த்துங்க, இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தாங்க. இது நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம பஸ்ஸில் பஸ் ரூட்டு தான் இது. ஆவடி டு பூந்தமல்லி போகிற பஸ் ரூட்டு தான் இது, சோராஞ்சேரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா eighty to ninety percent bank loan பண்ணி தரோம் உங்களுக்கு. கையில் நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா வச்சிருந்தாலே போதும், மீதி நாங்கள் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். Eighty to ninety percent bank loan கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு. ஆவடியில் மொத்தம் ஏழு ஆறு ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ஏழாவது ப்ராஜெக்ட் நம்ம சைட் போயிட்டுருக்கு. நூறு ஃப்ளாட் ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சுங்க. நூறு ஃப்ளாட் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு முப்பது ஃப்ளாட் மட்டும்தான் வேக்கன்ட் இருக்குது. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வியூவர்ஸ், நான் கிரஷ் ஹவுசிங்கோட டைரக்டர் அசோக் பேசுகிறேன். நம்ம நிற்கிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடி. ஆவடியில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க இது. இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க இது. பதினஞ்சு ஏக்கரில் பதிமூணு ஏக்கர் வந்து சாரி பன்னெண்டு ஏக்கரில் வந்து லேஅவுட்டாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மூணு ஏக்கர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சைட்டுக்குள்ளே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க. நம்ம நிற்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. அதே போல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு. பார்த்துங்க, இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தாங்க. இது நம்ம சைட்டு பக்கம்.